அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நான்காம் ஐந்தாம் பிரிவுகள் முக்கியம் இல்லாமையால் விட்டுவிட்டோம். ஆறாவது பிரிவு சில உபதேசங்கள். அல் ஹசது யஅகுலுல் ஹசனாதி கமா தஅகுலுன் நாருல் ஹதப. பொறாமை நன்மைகளை தின்றுவிடும், விறகை நெருப்பு சாப்பிடுவது போல். அல் கீபத்து அஷத்து மினஸ்ஸினா. புறம் பேசுதல் விபச்சாரத்தை விட மிக கொடியது. பல பேச மசுவல் முத்தகப்பிரீன். பெருமையடிப்போரின் ஒதுங்கும் தலம் மிக கெட்டது. கொடையாளி பாவியாகவிருந்தாலும் அல்லாஹுவின் நண்பன். கருமி ஒருவன் வணக்கவாளியாகவிருந்தாலும் நாயகனின் பகைவனே. ஏழாம் பிரிவு அவசியமில்லையாதலால் விட்டுவிட்டோம். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு சஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.